கார்பன் சமநிலை மாவட்டங்கள். காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் தமிழ்நாடு அரசு முன்னோடி மாநிலமாக விளங்கி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக உருவாக்கப்பட்டதுதான் கார்பன் சமநிலை மாவட்டங்கள் திட்டம். தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், ராஜபாளையம், இராமேஸ்வரம், நீலகிரி ஆகிய இடங்கள் இத்திட்டத்தை செயல்படுத்துவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. எரிசக்தி பயன்பாட்டில் புதுமையான நடவடிக்கைகள், குறைந்த கார்பன் உமிழ்வை ஏற்படுத்தும் வாழ்க்கை முறை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், மின் வாகனங்கள் மின்னூட்டுவதற்கான நிலையங்கள் அமைத்தல், உயிரி தொழில்நுட்பம் மூலமாக கழிவுப் பொருட்களை அகற்றுதல் போன்ற பல்வேறு நடவடிக்கைகள் மூலமாக கோயம்புத்தூர், ராஜபாளையம், இராமேஸ்வரம், நீலகிரி ஆகிய பகுதிகளை கரிம மாசு இல்லாத பகுதிகளாக உருவாக்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளது. மாவட்டத்தின் கட்டிடங்கள் மற்றும் உட்கட்டமைப்புகளில் ஆற்றல் நுகர்வு மற்றும் உமிழ்வுகளை கட்டுப்படுத்தும் ஆற்றல் திறன் தொழில்நுட்பங்கள் மற்றும் நடைமுறைகள் உருவாக்கப்பட உள்ளது. மின்னாற்றல் மூலம் செயல்படும் பேருந்துகள், மிதிவண்டி போக்குவரத்திற்கான உட்கட்டமைப்புகள், கரிம உமிழ்வுகளை கட்டுப்படுத்த மாவட்டங்களுக்கு உள்ளான போக்குவரத்துகளுக்கு சூழலுக்குகந்த போக்குவரத்து வகைகளின் பயன்பாடு ஆகியவை இத்திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. மாவட்டத்திற்குள் நிகர பூஜ்ய கார்பன் தடத்தை எட்டுவதற்குரிய கார்பன் குறைப்பு திட்டங்களான காடு வளர்ப்பு, காடுகள் மீட்டெடுப்பு மற்றும் கார்பன் உமிழ்வுகளை ஈடு செய்வதற்கான கரிம தேக்கங்கள் அதிகரிப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகளையும் தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள உள்ளது.